Love you guys, இன்னைக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்பவே போர் அடிச்சிட்டு இருந்துச்சு. எங்க அண்ணனை கால் பண்ணி கூப்பிட்டு இருந்தேன். மாமி வீட்டில் வந்து விட்டுறலன்னு சொல்லியிருந்தேன். அவன் வேற ஃபாஸ்ட்டாக கொண்டு விட்டுரு போயிட்டான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து டேப்ல படம் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல வயிறு வேற பசிக்க தொடங்கிட்டு ஏதாச்சும் கிச்சன்ல இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி ஃபாஸ்ட்டாக கிச்சனுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டேன். இங்க வந்து வழக்கம் போல இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் டப்பாவை திறந்து பார்த்தா அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. இன்னொரு டப்பாக்குள்ள ரெண்டு முறுக்கு வேற தான் இருந்துச்சு. சரி பிரிட்ஜுக்குள்ள ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி திறந்து பார்த்துட்டு இருந்தேன். பிரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு டப்பாக்குள்ள பச்சை இறைச்சி இருந்துச்சு. இதை வச்சு ஏதாச்சும் பண்ணிடலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்க அக்காட்டே கொடுத்துட்டு வந்துட்டு ஏதாச்சும் பண்ணி கொடு நீ. எங்க அக்கா உடனே popcorn chicken பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னா இஞ்சி பூண்டு உள்ளிலாம் போட்டு தண்ணிலாம் ஊத்தி மிக்சில போட்டு நல்லா ஒரு அரைச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துல 3 கரண்டி தயிர் எடுத்து ஊத்தி முட்டை அடிச்சு ஊத்தி அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்ல மிளகு பொடி வத்தல் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல மசாலா வேற நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. அது கூடவே உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள இறைச்சியை வேற தட்டி நல்லா ஒரு கிண்டு கிண்டி அரை மணிக்கு இருந்து ஊறட்டும் சொல்லி பிரிட்ஜில் தூக்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பவுலுக்குள்ள மைதா மாவு சோளா மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கூடவே வத்தல் பொடி ஜீரக பொடி நல்ல மிளகு பொடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் விரசி வச்ச மாவுக்குள்ள இறைச்சி தூக்கி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்னு ஒண்ணா எடுத்து பிளேட்ல வச்சிட்டு இருந்தா. எல்லா சிக்கனையும் விரசி முடிச்ச வரை ஒன்னு ஒண்ணா எடுத்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்க்கும்போதே சும்மா அட்டகாசமாட்டு இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரத்துல போர் அடிக்குன்னு சொல்லி படம் பார்க்க போயிட்டு நம்ம அக்கா வேற சுட சுட மொறு மொறுன்னு பொரிச்சு ஒரு பவுல் நிறைய எடுத்து கொண்டு நம்ம கையில கொடுத்தா. நான் உடனே ஷாக் ஆயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பாப்கார்ன் சிக்கனை ரெடி பண்ணி கொடுத்துட்டா. நான் அவகிட்ட மைனஸ் எங்கன்னு சொல்லி கேட்டேன். அதே ஃபர்ஸ்டே அடிச்சு தான் கொண்டு வந்திருக்கா. மைனஸ்ல முக்கி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் மேல அடி பொலியாட்டு இருந்துச்சு. உண்மையிலே டேஸ்ட் தரமாட்டு இருந்துச்சு மக்களே. என்னால நம்பவே முடியல. நம்ம அக்கா வேற ஒரு குக்கிங் சேனல் வேற வச்சிருக்கா. அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க மக்களே.